அந்த நைட்டு ஒன்று எடுனா ஒம்பது எடுக்குவ நீ. எழுதுறியா இல்லை என்ன பண்ற? ஆ,
மெசேஜ் பண்றேன்.
மெசேஜ் பண்ணி தான் உட்காந்துப்பியா? எழுதுறத விட்டு செல்லெடு.
அக்கா இது இது அங்க பாருமா. மம்மி மம்மி, நான் யாருன்னு பாப்பா நான் ஜோசிப்.
Hi friends, welcome to Sam Sasi channel. Imraha Ibrahim hi பா, லவ் you love you. நானி நாம் love you. Hey, you are were from Coimbatore, recently marriage? ஆ ஆ தெரியாதா? அதுதான் கையில் புதுசாக போட்டிருக்கேன். I will marry you. Yes no.
I will marry நான் உன்னை கல்யாணம்
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரியாதா? எனக்கு இங்கிலீஷ் ஓரளவுக்கு தெரியுங்க.
இல்லம்மா, நீ அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்ற மாதிரி நீ சொல்ற நான் நினைச்சேன்.
ஆஹா, நான் தான் கேட்டேன் அவனை. சிஸ்டர் சூப்பரா இருக்கீங்க, தேங்க்யூப்பா. No response.
அம்மா,
Sasi hi Sasi அவர்களே, மாலை வணக்கம். ஏய் விக்கி, வணக்கம் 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 விக்கி, எப்படி இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க?
கேட்டா புக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் எக்ஸாமு, ரெண்டாவது டேர்ம்.
இருங்கப்பா, நான் இன்னைக்கு லைவே வரல, காலையில இருந்து உடம்பு சரியில்லை.
சரி சரி, பேசுமா பேசு.
இப்போ இவ பஞ்சாயத்தை முடிச்சுட்டு வேணா வர அடுத்த நாள். சொல்லு உன் பஞ்சாயத்து என்ன? சோமி தாலி வந்துட்டியா? சரி. சசி எஸ்டர்டே நைட்டு ஒம்பது லைவ் வரேன்னு சொன்னீங்க, வரல. டுடே லைவ் வரல, என்னாச்சு சசி? உடம்பு சரியில்லை, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகிப்போச்சு. சரிங்களா? Hi Honey, good evening. Good ஈவினிங்ப்பா. Hi மாமா அக்கு போடா டே. ஹாய் அக்கா, குட் ஈவினிங் அக்கா. ஸ்மக் பெயின் சொன்னா பாப்பா, நானும் பாப்பா ஷேர் பண்ண அக்கா. அவ இப்பதான் பாரு எழுதுறா, திட்டு வாங்கினப்ப. ஆமாப்பா, பயங்கர வலி, வின்னு வின்னு வின்னுன்னு எடுக்குது. இப்போ மெடிக்கல் ஷாப்ல மாத்திரை வாங்கிட்டு வந்து போட்டு உக்காந்துங்கிறோம். என்ன பண்றது? When you நமக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரது யாருமே இல்லையே, நம்ம என்ன பண்றது? When you marriage? டே போடா. என்ன சசி என் தங்கையை மிரட்டுற? அவ எழுதாம ஸ்கூல் ராமாயணத்தை பேசி முற்றுடி பேச விட்றா. இந்த இக்கு பத்த போட்டுக்க கூடாதா?
இது எழுதணும் ஆயுதம்.
அவத்தான் போகணுமா? ஓ, ஹாய், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, எனக்கு மிகவும் பிடிக்கும். நண்பர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, இனிமே வந்து நான் காலையில டென் ஓ கிளாக் அந்த மாதிரிலாம் லைவ் வந்தேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரியெல்லாம் இனிமே நான் லைவ் வரப்போறதில்ல. ஈவ மதியம் ஒன்றரை மணி, ஒரு மணி டு ஒன்னே கால் டு ரெண்டே கால், ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மட்டும்தான் நான் லைவ் வரப்போறேன். சரிங்களா? எனக்கு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் தேவைப்படுது, ப்ரீத்திங் ஸ்பேஸ் தேவைப்படுது, அதனால ஓகே. ஓகே, எப்படி இவ்வளோ முடி இருக்கு? பார்க்க உமன் மாதிரி இருக்கீங்க. ஆ, விமன் மாதிரி இருக்கேன்னா அக்கா நம்ம கிட்ட டேய் போடா போடா எச்சா லவ் you அக்கா. அப்புறம் சாமி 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 எங்கடா வரீங்க டேய்? என்ன ஹார்ட் ப்ராப்ளம் அத்தை? ஆமாப்பா, கடவுளே என் உயிரை கூட எடுத்துக்கோ. சசி அத்தைக்கு நூறு வருஷம் வாழ, நீங்களாம் வாழணும். ஹாய்ப்பா. என்ன சீனி அப்படியெல்லாம் போடாத, தப்பு. நானே போனாலே நீங்கெல்லாம் வாழணும், சரியா? அக்கா வணக்கம் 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 அப்பா. ஹாய் அக்கா, குட் ஈவினிங் அக்கா. குட் ஈவினிங்ப்பா, குட் ஈவினிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லைக் பண்ணாதவங்க நம்ம வீடியோஸ் லைக் பண்ணிருங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சிருங்க. இனிமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை டு ரெண்டரை தான் நம்மளோட லைவ் டைமு. ஆறு மணி மட்டும் தான், ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் மட்டும் தான் லைவ் வரப்போகிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் டே போடா, ஃபர்ஸ்ட் நைட் கம்ப்ளீட்டா? ஏன் நீ கம்ப்ளீட், உன் பக்கத்து வீட்டுக்காரன் கம்ப்ளீட் பண்ணானா உன் பொண்டாட்டிக்கிட்ட? டே முட்டாள், அடாடாடா டே, நீ அதுக்கு ஆகாதவனா? ஃபீஸ் போயிடுச்சா? சும்மா நான் உனக்கு கால் பண்ண நீ எடுக்கவே, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ண ரீப்ளை செய்யவில்லை. அப்படியா? நான் செல்லை எல்லாமே வச்சு போட்டு காலையில படுத்து பாரு, தெரிஞ்சா? இப்பதான் எந்திரிச்சேன். நியூலி மேரேஜ் அக்கா எனக்கு ஒரு டேய் ஒழுக்கமா கமெண்ட்ஸ் போடுங்கடா டேய் முட்டாள் பசங்களா.
ஆ அந்த ஃபோனை பார்த்து படிச்சு அதில் டைம்
மேக்கப் அதிகமாக போட்டிருக்க. ஆமாடா, இவன் வந்து கண்டுபிடிச்சிட்டான்டா. இவன் தான் ஏன்னா பவுட்ரு, லிப்ஸ்டிக்கு, ஐலைனர், மஸ்காரெல்லாம் நீ தானே வாங்கி கொடுத்த. போடா போடா டேய் போடா, திட்டு வாங்காதடா. என்னக்கா சாரியில் நல்லா இருக்கு உங்களுக்கு. சாரியா? சாரி கட்டுற அளவுக்கு நம்ம உடம்பு ஸ்ட்ரென்த் இல்லை, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அக்கா. ஃபஸ்ட்டே உங்களுக்கு டேட். ஐயோ ஐயோ, ஆமாம் அது
பாப்பா அதை வாங்கணும் காசு போகணும்.
ஹார்ட் பேக்கா? ஐயோ என்ன பேக்கை கொடுக்குது. நானும் காலையிலேருந்து மூணு செட்டு மாத்திரையை போட்டேன். இன்ஜெக்ஷன் போட போனேன்னா காசு இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா டேப்லெட், பழைய டேப்லெட் வாங்கி வச்சிருந்தேன், அதை எடுத்து போட்டேன். இப்போ போய் பாப்பா ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு வந்தா. முடியலப்பா சாமி. அக்கா கருவாட்டு குழம்பு எப்படி செய்வதுன்னு கொஞ்சம் டிப்ஸ் சொல்லுங்க. நான் இன்ன வரைக்கும் செஞ்சதே இல்லை செல்லக்குட்டி. என்னை பார்த்து கேட்கறியே கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு. ஹாய் அக்கா சொல்லுங்க. சசி உங்களுக்கு ரெண்டு பாப்பா இருக்காங்க. நான் கல் கல்யாணம் ஆகாத பையன் மொட்டை பையனா செத்தாலும் எனக்கு யாரும் இல்லை. உங்களுக்கு ரெண்டு பாப்பா இருக்காங்க. நிறைய அச்சீவ் பண்ணணும் நீங்க. எனக்கா? நான் மட்டும்தான்யா ரெண்டு புள்ளிங்கிறாங்க ரெண்டு புள்ளிங்கிறாங்கன்னு அடிச்சுக்கிறேன். அவங்கெல்லாம் அம்மாவுக்கு பிடிக்குதுன்னு யாருமே யோசிக்கல.
நல்லா செஞ்சு காசு கூட வாங்கிட்டாங்க.
ஒருத்தி இன்னைக்கு அந்த ஜெனின்றவ, அதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஸ்ட்ரீட்ல இருந்து ஒரு மூணு ஸ்ட்ரீட் தள்ளி இருப்பாங்க அந்த அண்ணா. காலையில கடைக்கு ஓடினாலாம். கடைக்கு ஓடினதை பார்த்துட்டு அந்த அண்ணா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க எனக்கு. ஃபோன் பண்ணேன் அந்த அண்ணாவுக்கு. பார்த்துட்டு பேசாமே போறாடான்னு. ஆனா இப்படிதான் நான் பேசுறது இல்லைன்னா அவ என்கிட்ட பேசி இருபத்தஞ்சு நாள் ஆச்சுன்னு ஃபோன் பண்ணி கொடுத்தா. சரி புள்ளியாச்சே ஃபோன் பண்ணி வாடி எங்கேயோ ஸ்கூல் படினா. ஆஹா நான் வரல. வராத இருந்துக்கோ. நாள் ஸ்கூல் எப்படி இருந்தது சமி பாப்பா? ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு. ஆனா புக்கு பெருசு பெருசு.
சூப்பரா இருந்துச்சு. ஆனா புக்கு பெருசு பெருசா.
ரெண்டு புக்கு எப்படி தூக்கி போறதுன்னு தெரியல.
ம் அவங்களெல்லாம் அவங்க அக்கா அவங்க மாமா பொண்டாட்டி தாங்கு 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 தாங்குன்னு தாங்குறாளாம். யாரு? அந்த சீல் உடைக்காம வேடியா மூண்டு பையன் மட்டும்தான் சீல் உடைச்சானா. அவ அவன் நல்லா பாப்பானா பாக்குறாளாம். அதனால அவ வரலையாம். வராட்டி போ, எனக்கு என்ன? என்னோட கடமை கூப்பிட்டது கூப்பிட்டேன். வரலையா எங்கே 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 கெடு கெட்ட போ. என் வாயால அதை சொல்ல மாட்டான். அவ லைவ் பாக்குறா, அதனால தான் அவளுக்கு கமெண்ட் கீச்சு கொடுக்குறேன். யாரும் தப்பா நினைக்காதீங்க. சுபா டேய் வரலடா போடா மூக்குத்தி. ஐயோ அம்மா உசுறு போதே தலைக்கு. என்னுடைய தமிழரசன் உன் பொண்டாட்டி வேணா அமுச்சு விடு, என் புருஷங்கிட்ட பல்கா செய்வான். சரியா? போடா எச்சக்கால நாயே. பண்ணி பாப்பா. ஆ வீடியோ கால் பண்ணியிருந்தாங்க விக்கி அந்த அண்ணா சம்பத்தண்ணான்ட்டு. வாடி இங்க வந்து அக்கா கூட ஸ்கூலுக்கு போன்றான். ஆஹா நான் வரல, ஒரே அழுக. சரி இருந்துட்டு போட்டோம். எங்கே Jayachandran duty bye madam. Okay Jayachandran உங்களுக்கு படாதீங்க சசியாத்தை, உங்களுக்கு பையனா நான் இருக்கேன், don't feel. Okay அக்கா டுமாரோ மறக்க வேணாம் அக்கா. எனக்கு தெரியும்டா. அவன் எங்கந்தடா?
எங்கந்தடா வரீங்க எப்போ? இவ்வளோ கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸை கூட படிக்க முடியாத அளவுக்கு போடுறீங்களேடா பாவிகளா. அடா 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 போடுங்கடா போடுங்கடா போடுங்கய்யா மெசேஜ. சம் சசி சேனலை பார்த்து போடுங்க. இது ஒரு கொடுமை சசி, இது ரொம்ப கொடுமை. ஆமா விக்கி, சரி இருந்துட்டு போட்ட விடு. நம் நம்ம எப்ப நம்மள வந்து நம்ம தான் வந்து நான் ஆனா ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோன்னு ஒவ்வொரு நிமிஷம் நினைச்சு நினைச்சு பார்த்தேன். அதெல்லாம் ஒரு பாயிண்ட் கூட இல்லை. எங்கேயும் அழிஞ்சு போட்டுன்னு காலையிலேருந்து ரொம்ப வெறுத்துச்சு. ரேஷன் போடா எவ்வளவு அமௌண்ட் ஆகும்? தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளதான் ஆகும். டாக்டர் ஃபீஸ் இரநூறுபா, மாத்திரை வந்து ஒரு முந்நூறு நானூறு ரூபாய்க்குள்ள இருக்கும். ஆனா சத்தியமா காசு இல்லை. அதனாலதான் பாப்பா வச்சிருந்த காசு எப்பவுமே மாத்திரை வாங்கிட்டு வந்தா. என் அக்கௌண்ட்லயே ஆயிரம் ரூபாய் இருக்கு, ஆனா அது எடுக்க முடியல. ஏடிஎம் கார்டு எங்கேயோ வச்சுட்டோம். ஸ்பெஷல் மெம்பர்ஷிப் என்ன, அது நம்ம விக்கி அமிச்சு காசு தான்.
இந்த ஆயிரத்தி
ஏடிஎம் கார்டு எங்க வச்சுன்னே தெரியல. இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? லவ் நேட்ரோ. நல்லா இருக்கேன்பா. பெயர் என்ன தோழி? என்னம்மா சீன் விடுது? எப்போ பேக் வாங்கிச்சான், லஞ்ச் பேக் வாங்கிச்சான், ட்ரெஸ் வாங்கிச்சேன். அடாடாடாடா, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து ஹை லெவல்ல பார்த்து நான் காசு போடுறேன். ஓகே விக்கி, ஹை லெவல்ல பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தேன்.
நான் கூட இத்தனை பெண் வச்சிருக்கேன்.
ம் ஆனா இன்னைக்கு என்னம்மா சீன் போடுது? அவ தழிவை அவளே நோக்கி போறா. போட்டோம். சசி எத்தனை எந்த ஊரு? கோயம்புத்தூர்ப்பா. தயவு செஞ்சு நல்ல கமெண்ட்ஸை போடுங்கடா செல்லங்களா. ஏன்டா இப்படி அல்வல்கா போடுறீங்க? மெம்பர்ஷிப் போட்டா ஏதாவது சோ இன்னைக்கு லைவே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். பேசுறதுக்கே இது இல்லை.
நான் ஃபோன் எடுமா உயிர் மையத்தை பார்த்துக்கிட்டு.
தெரியல விக்கி, ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும், அப்பதான் தெரியும் எவ்வளோ ஆகும். என்னன்னு. ஏம்மா சரி, நாளைக்கு உங்களுக்கு அமௌண்ட் சென்ட் பண்றேன், டாக்டர் கிட்ட போங்க. சரி விக்கி, போய் பார்க்குறேன். ஹாய் அக்கா, my name சொல்லுங்க. கிருத்திகா அக்கா. ஜெனி உன்னைய மறந்த அக்கா, எப்படி இருந்த அம்மா மனசு? இவ எப்படி இருக்கா? என்ன பண்றா அம்மா? அண்ணா ஜெனி பாப்பா பண்றா அக்கா. நீ அவ்வளவு பெண் அக்கா, நீ ஜெனி அக்கா. நான் தான் பெத்தேன். என்ன பண்றது, ரொம்ப கவலையாக இருக்கு சசி. கவலைப்பட்டா என்ன பண்ண முடியும் விக்கி? கவலைப்பட்டாலையும் நம்ம தோள் சாஞ்சு அழுறதுக்கு ஒரு உறவு வேணும் தானே. எதுவுமே இல்லாதப்ப நம்ம அழுது என்ன பிரயோஜனம் சொல்லு? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால வந்து என்ன நடக்குதோ நடக்கட்டும்னு போகணும். சரியா?
சமையல் துணி எடு. ஜெனி பாப்பா இப்படி செய்வான்னு நினைச்சு கூட பார்க்கவில்லை. அப்படியா? நானும் தான். எனக்கு ஷாக்கிங். சரி, எங்க இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாளோ அங்கே இருக்கட்டும். நம்ம வந்து கட்டாயம் எல்லாம் படுத்தல. சேலரி எடுத்திருக்கீங்க? இன்ன வரைக்கும் நான் சேலரி எடுக்கலப்பா. லவ் you அக்கா. அக்கா யூடியூப் லவ் you அக்கா. Don't crying அக்கா. நீங்க சில்க் பேபி அக்கா. லவ் you அக்கா. லவ் யூப்பா. ஜெனி எங்க இருக்கா? ஏ அனுமா, அனுமா தானே இது? ஆமா, ஊர்ல இருக்காடா. லவ் you அக்கா. Love you. நம்மளுக்கு வலி கொடுக்கறதுக்கு தான் ஆயிரம் பேர் இருக்காங்க. வலியை நிவர்த்தி பண்றதுக்கு யாருமே இல்லை. அதுதான் கஷ்டம். ஆனா மட்டுமில்லை, உனக்கு நல்ல மகனா, சமி பாப்பாவுக்கு நல்ல அண்ணனா இருப்பேன். Okay okay, thank you Anudha அக்கா. ஓகேடா அனுமா, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. அனு சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க அனுக்குட்டி? அக்கா don't crying அக்கா, நாங்க இருக்கோம். ஓகே நண்பர்களே. அக்கா ஜெனி யார் அக்கா? என்னோட பொண்ணுப்பா. இதுக்குதான் நான் காலையில லைவ் வர்றதே இல்லை. சாப்பிட்டேன் அனுமா, சாப்பிட்டேன். சாப் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சா என்ன ஷேடா இருக்கீங்க? ஒண்ணும் இல்லடா, சும்மா. ஹாய் அக்கா. ஹாய்ப்பா. என்ன சோகமா? ஒரு சோகம் இல்லப்பா. டீ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
Don't crying me, ரொம்ப க்யூட்டா இருக்கடி சட்டம். அப்படியா? ம் சசி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஹலோ சிஸ்டர், ஹாய்ப்பா. பிங்க் ட்ரெஸ் சூப்பர், தேங்க்யூப்பா, thank you. என்ன சோகம் சொல்லுங்க. எப்பா, ஒரு சோகமும் இல்லப்பா. எங்கடி உடனே உடம்பு சரியாகணும் வாங்கின்னு வந்த டேப்லெட்டு.
சரியில்லையா?
ஆஹா.
அதெல்லாம் இருந்துச்சு, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்குறேன்.
இதுதான் இருந்த சசி. ஆமா விக்கி, ஆமா விக்கி. சரி, நான் லைவ் முடிக்கிறேன்.
ம்.
நாளைக்கு வந்துடுறேன்.